வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். திருப்பதியில் இனி Ticket இல்லாமல் தரிசனம் செய்யலாம். எப்படி தெரியுமா? அதை பற்றின ஒரு முழு விவர செய்தி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமலையில் ஏழுமலையானை தரிசிப்பது அவ்வளவு எளிதல்ல. குறைந்தது இரண்டு முதல் மூன்று மாதங்கள் முன்பே டிக்கெட் புக் செய்து தயாராக இருக்க வேண்டும். திருப்பதி தேவஸ்தானம் கேலண்டர் படி முந்நூறு ரூபாய் சிறப்பு நுழைவு தரிசன டிக்கெட் முன்பதிவு செய்ய வேண்டும். இவை டிடிடி இணையதளத்தில் ஒவ்வொரு மாதமும் வெளியிடப்படும். முந்நூறு ரூபாய் டிக்கெட் இல்லை என்றால் சுப்பிரபாதம், அங்க பிரதர்ஷனம் என வேறு சிறப்பு டிக்கெட்கள் இருக்க வேண்டும். ஆனால் இவற்றை கண்டுபிடிப்பது கூட அவ்வளவு எளிதல்ல. முன்பதிவு இல்லாவிட்டாலும் திருமலையில் டைம் ஸ்லாட் தரிசனம் போன்று தினமும் டிக்கெட் வழங்கப்படுகிறது. அதுவும் கிடைக்கவில்லை என்றால் நேரடியாக இலவச தரிசனத்திற்கு செல்லலாம். ஆனால் அப்படி செல்பவர்களுக்கு ஸ்ரீவாரி தரிசனம் செய்ய பல மணி நேரம் ஆகிறது. டைம் ஸ்லாட் டோக்கன் உள்ளவர்களுக்கு ஆறு முதல் எட்டு மணி நேரம் ஆகும். எந்த டோக்கனும் இல்லாமல் இலவச தரிசனத்திற்கு செல்பவர்களுக்கு சுமார் பன்னெண்டு முதல் பதினாலு மணி நேரம் ஆகும். ஆனால் திருமலையில் சிலர் Ticket இல்லாமல் நேரடியாக செல்லலாம். ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு இந்த வசதி உள்ளது. உங்கள் வீட்டில் ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் இருந்தால் இந்த தரிசன வசதி கிடைக்கும். ஆனால் அதற்கு குழந்தையின் பிறப்பு சான்றிதழ் அல்லது மருத்துவமனை டிஸ்சார்ஜ் சுருக்கம், அதாவது டிஸ்சார்ஜ் சம்மரி அவசியம். பெற்றோர் அடையாள அட்டையும் காட்ட வேண்டும். ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம் ஆகியவற்றை காட்டலாம். பிறகு குழந்தை யாராக இருந்தாலும் அவர்களின் பெற்றோர், சகோதர சகோதரிகள் தரிசனத்திற்கு அனுமதி அளிக்கப்படும். சுபதம் நுழைவு வாயில் இருந்து அவர்கள் பார்வையிட அனுமதிக்கப்படுகிறார்கள். மதியம் பன்னெண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சுபதம் நுழைவு திறந்திருக்கும். அவர்களிடம் உறவினர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். பெற்றோர்களும் குழந்தைகள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். அவர்கள் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே அனுமதிக்கப்படுகிறார்கள். ஒரு மாதத்தில் இரண்டாவது தடவை வந்தால் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு தரிசன டிக்கெட் எதுவும் தேவையில்லை. நீங்கள் நேரடியாக தரிசனத்திற்கு செல்லலாம். திருமலை தட்சிண மாட வீதியில் திருமலை நம்பி சன்னதியை அடுத்து சுபதம் நுழைவுவாயில் உள்ளது. இப்படி செல்பவர்கள் இரண்டு மணி நேரத்தில் தரிசனம் முடித்து விடலாம். திருமலையில் விசேஷ நாட்களில் தவிர மற்ற நாட்களில் இந்த தரிசனம் அனுமதிக்கப்படுகிறது. மேலும் இது வரைக்கும் இந்த வீடியோவில் திருப்பதியில் ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைகளும் அவரோட பெற்றோர்களும் எப்படி திருப்பதி பாலாஜியை இலவசமாக சீக்கிரமாக தரிசனம் செய்யலான்றதை பற்றி பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.